தெலுங்கு மொழியை தாய்மொழியாக கொண்ட கத்தோலிக்க மக்கள் வாழும் ஏழை கிராமமே அலிகம்ப கிராமமாகும். அம்பாறை ஆலையடி வேம்பு பிரதேச சபைக்குட்பட்ட இக்கிராமம் பச்சை பசேலென காட்சி தரும் வயல் நிலங்களுக்கும் வயல்களுக்கும் மத்தியிலும் இயற்கை சூழலுக்கு ஏற்றால் போல் அமைந்துள்ளது. அக்கரைப்பற்றிலிருந்து தென்மேற்கு திசையில் பதினெட்டு கிலோமீட்டருக்கு அப்பால் அமைந்துள்ள இக்கிராமத்தை இணைப்பதற்கான வீதிகள் காணப்பட்ட போதிலும் போக்குவரத்து வசதிகள் காணப்படவில்லை. பய உணர்வு அச்சநிலை இல்லாத இந்த சமூகத்தினரில் ஆண்கள் மகுடி கொண்டு பாம்பாட்டுவதும் பெண்கள் ஆறுகளிலும் குளங்களிலும் தூண்டில் போட்டு மீன் பிடிப்பதுமே பரம்பரை தொழிலாக மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் காலம் செல்ல செல்ல காட்டு வளம் குறைந்து வருவதால் பரம்பரை தொழிலும் செய்ய முடியாத நிலை காணப்படுகின்றது. அன்றாடம் கூலி தொழில் செய்து தங்களின் வாழ்க்கையை கொண்டு செல்லும் முகமாக ஏனைய சமூகங்களுடன் வாழ்ந்தும் வருகின்றனர். எனினும் பாம்பாட்டும் தொழிலை மேற்கொள்ளும் ஒரு சிலரே தற்போது கிராமத்தில் உள்ளனர். குறித்த கிராமத்து மக்கள் பல ஆண்டுகளாக எந்தவித அடிப்படை வசதிகளும் அற்ற நிலையில் வாழ்ந்து வருகின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு யுத்தம் காரணமாக இடம்பெயர்ந்த இவர்கள் தற்போதும் வீட்டு வசதிகளோ வைத்திய வசதிகளோ இல்லாத நிலையில் வாழ்ந்து வருகின்றனர். மழைக்கும் வெயிலுக்கும் தாக்கு பிடிக்காத ஓலை குடிசைகளிலும் பச்சிளம் குழந்தைகளுடனும் வாழும் தமது பிரச்சினைகளை அரசியல்வாதிகள் செவிசாய்ப்பதில்லை என அவர்கள் குறிப்பிடுகின்றனர்.
தொண்ணூறாம் ஆண்டு போன ஆக்கலையா கஷ்டத்தில் போய் ஓடி வந்து இங்கே குடில் கட்டிக்கிட்டு நிற்காம சாப்பாடு இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த பிள்ளைல படக்க வைக்கிறதுக்கு பாய் இல்லை, ஒரு குடவு இல்லை, ஒரு சட்டி இல்லை, ஒரு பானை இல்லை. தூண்டால் போட்டு போட்டு மீன் கொண்டு வந்து சாப்பிட்றா. எல்லாம் கஷ்டம் படுக்கிட்டு இருக்கம்மையா. இந்த குடில்ல அலிகம்ப ஆக்கள் வீடு இல்லை. இந்த வீட்டை தான் இந்த பிள்ளைகளெல்லாம் வச்சுக்கிட்டு தூண்டால் போட்டு தூண்டால் போட்டு வந்து மீன் பிடிச்சி வந்து சா- ஆக்கி சாப்பிட்டுக்கிட்டு இந்த பிள்ளைகளெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கேன். வீடும் இல்லை, வாசல் இல்லை. வந்த ஆக்களெல்லாம் ஊர் தாரம் தாரம் வந்து எல்லாம் இந்த வீடு பிடிச்சி பிடிச்சி படமெல்லாம் கொண்டு போகிறாங்க. ஒன்றும் தர மாட்டாங்களய்யா, ஒன்றும் தர மாட்டாங்களையா. என்னென்றெல்லாம் ஒரு உதவி செய்யுங்கய்யா, வீடு கட்டி தாங்கய்யா எங்களுக்கு. இந்த சின்ன குடில எப்படியா இந்த பிள்ளைகளை வச்சு வளர்க்குறேன்னா.
இதனால் பச்சிளம் குழந்தைகளுடன் நிம்மதியாக தூங்குவதற்கு வீடுகளை அமைத்து தருமாறும் அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர்.
நிறைய கஷ்டத்துக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கோம். தண்ணி பிரச்சனை, நிறைய பிரச்சனை இருக்குது. முக்கியமாக இருக்க வீடு பிரச்சனை அங்கே இல்லை. நிறையா குடும்பங்களுக்கு குடும்பங்கள் இப்படி தான் யானை வீடு உடச்சி கூட இன்னும் திருத்தி கொடுக்காம நஷ்டீடு வழங்காம கூட நிறையா இருக்காங்க. ஆனால் போய் கேட்டாங்க தருவோம்பாங்க, ஆனால் தர மாட்டாங்க. இப்படி தான் பல நாங்கள் அலைஞ்சு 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 அலையிறதான் மிச்சம்.